எந்த சவால் வந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. இந்தியாவில போய் ஆசிரமங்களை பாத்தீங்கன்னா எல்லாம் வெள்ளக்காரரா நிரம்பி வழி அற்புதங்கள் என்று சொல்ற எல்லாம் இதெல்லாம் நடக்கல, சும்மா கதை விட்டுருக்கணும்.
கூடாது.
இது புராணங்கள் எல்லாம் புழுகு மூட்டைகள்.
என்னால
முடியும் என்ற எண்ணம் இருக்குமாக இருந்தால் கூட ஞாபக பதிவுகளாக இருப்பவை கூட எண்ணங்கள், புத்தி சித்தம் அகங்காரம் என்ற நானும் கூட எண்ணங்கள் தான்.
பதிவுகள் நம்
எல்லாம் வல்ல துர்க்கை அம்பிகையினுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய நவராத்திரி ஆன்மீக உரையை ஆரம்பிப்போமாக. நவராத்திரியை இன்றைய தினமும் மூன்றாவது நாளாக நாங்கள் அனுஷ்டித்து வருகின்றோம். அந்த விதத்திலே இந்த நவராத்திரியினுடைய தாற்பயம் எங்களுக்குள்ளே இருக்கின்ற அறியாமையை, தமோ குணத்தை, சோம்பலை இல்லாமல் செய்து எங்களுடைய இலக்கை அடையக்கூடிய நிலைக்கு எங்களை தயார்படுத்தி அந்த இலக்கை அடைவிக்கின்ற ஒரு நிலையை எங்களுக்கு உருவாக்குவதுதான் நவராத்திரி சொல்லுகின்ற தத்துவம். அந்த விதத்திலே நாங்கள் முதல் நாள் ஆரம்பித்திருந்தோம். இந்த சோம்பல் ஏன் வருகின்றது, அதற்கு என்ன தீர்வு, உடலளவிலே வரக்கூடிய சோம்பல் அவற்றுக்கான தீர்வுகள், நேற்றைய தினம் மனதளவிலே வரக்கூடிய சோம்பல் அவற்றுக்கான தீர்வுகளை பார்த்திருந்தோம். மனதில் உறுதி வேண்டும். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று எங்களிடம் இருக்கின்ற மூன்றாவது கருவியாகிய புத்தி அளவிலே வரக்கூடிய சோம்பல், அதற்கு என்ன தீர்வு என்பதை, மனோபலத்தை அதிகரிப்பது எப்படி என்கின்ற தலைப்பிலே ஆராய இருக்கின்றோம். இப்ப நீங்க உடனே யோசிக்கலாம், மனோபலத்தை அதிகரிப்பது எப்படி என்றால், நாங்கள் நேற்றைய தினம் தானே மனதை பற்றி ஆராய்ந்தோம், இன்று புத்தியின் பலத்தை அதிகரிப்பது எப்படி என்று அல்லவா தலைப்பு இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், உடல், மனம், புத்தி, பொடி, மைண்ட், இன்டெலெக்ட் என்ற மூன்று கருவிகள் எங்களிடம் இருக்கின்றன. அந்த மூன்று கருவிகளிடத்திலேயுமே தமோகுணத்தினுடைய செல்வாக்கு, சோம்பல்தனத்தினுடைய செல்வாக்கு ஆழமாக இருக்கிறது. அப்போ இன்று புத்தி என்று பார்க்கும் பொழுது மனோபலத்தை அதிகரிப்பது எப்படி என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அது தவறுதலாக அந்த தலைப்பு வழங்கப்படவில்லை. அதிலே சற்று ஒரு விடயத்தை நாங்கள் இன்று இன்றைய தலைப்பின் கீழே ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த மனம் என்றால் என்ன? இந்த மனம் என்பதை பற்றி பலவிதமான கருத்துக்கள், குழப்பங்கள் பலருக்கும் இருக்கின்றன.
குறிப்பாக சொல்ல போவதாக இருந்தால் கீழத்தேய விஞ்ஞானம், கீழத்தேய தத்துவம் மனம் என்பதை சொல்லுகின்ற விதமும், மேலத்தேய விஞ்ஞானம், மேலத்தேய தத்துவம் மனம் என்பதை சொல்லுகின்ற விதமும் வித்தியாசமாக இருக்கிறது. அதுவே அடிப்படையில குழப்பம். ஒரு விஷயம், கீழத்தியத்தை படிச்சாக்களுக்கு பொதுவா மேலத்தியம் தெரியாது, மேலத்தியத்தை படிச்சாக்களுக்கு கீழத்தியம் தெரியாது, அதனால குழப்பம் இல்லை. ரெண்டும் படிச்சாக்களுக்கு தான் பிரச்சனை. அப்ப கீழத்தைய எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற அடிப்படை என்னவென்றால், மனம் என்பது எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் மனம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த எண்ணங்கள் உணர்வுகளாக இருக்கும் பொழுது, உணர்வுகளாக செயற்படும் பொழுது அதனை நாங்கள் மனம் என்றும், எண்ணங்கள் அறிவு ரீதியான சிந்தனைகளாக செயற்படும் பொழுது அதனை புத்தி என்றும் சொல்லுகின்றோம். இரண்டுமே ஆழமாக பார்த்தால் எண்ணங்கள் தான். அதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்று படித்திருக்கிறோம், அந்த கரணங்கள் நான்கு, ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அது இன்னும் கொஞ்சம் விரிச்சு சொல்றேன். அந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நானும் கூட எண்ணங்கள் தான். அது சற்று வித்தியாசமான வரைவிலக்கணம். உணர்வுகள், சிந்தனைகள் என்பதற்கு அப்பால் தடுமாறும் பொழுது சங்கல்ப விகல்பாத்மகம் மனக, செய்வோமா விடுவோமா, போவோமா வேண்டாமா என்று தடுமாறுகிறோம் அல்லவா? அப்படியான தடுமாற்றத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு பேர் மனம் என்று பேர். குழப்பம், தடுமாற்றம். நிச்சயத்துவாத் இது புத்திஹி, உறுதியாக நிச்சயம் செய்தில போவோம் செய்வோம் என்று உறுதியாக எந்த தடுமாற்றமும் இல்லாமல் முடிவெடுக்கின்ற எண்ணங்களுக்கு பேர் புத்தி. இவற்றையெல்லாம் பதிவு செய்து வச்சிருக்கின்ற ஸ்டோரேஜ், மெமரி, அதுக்கு பேர் ஞாபக சக்தி, அதுக்கு பேர் சித்தம். நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், அகம் கரோதி அகம் கரோதி இது அகங்காரக, நான் தான் செய்கிறேன், நான் செய்கிறேன், என்ன விட்டா ஆள் இல்ல என்ற அகங்காரம், அந்த எண்ணத்துக்கு பேர் நான் என்கின்ற அந்த எண்ணத்துக்கு பேர் அகங்காரம். அப்ப எல்லாமே எண்ணங்கள் தான். பதிவுகள் கூட ஞாபக பதிவுகளா இருப்பவை கூட எண்ணங்கள் தான். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நாலுமே எண்ணங்கள் தான். ஒரு வித்தியாசமா இந்த தொழிற்பாட்டை பொறுத்து அதுக்கு வெவ்வேறு பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சில இடத்துல நாளையும் சேர்த்தே மனமன்றே சொல்லுவினார்.
அப்ப இன்றைக்கு நாங்கள் இதுல பார்க்க போறது இந்த மனம் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த எண்ணங்கள் உணர்வுகள் எல்லாத்தையும் உள்ளடக்கி வைக்கும் பொழுது ரெண்டா பிரிக்கிறோம், புறமனம் அகமனம். புறமனம் என்பது இந்த உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட மனமாகவும், அகமனம் என்பது எண்ணங்களோடு சிந்தனைகளோடு முடிவெடுக்கின்ற தன்மைகளோடு அறிவோடு சம்பந்தப்பட்ட மனமாகவும் இருக்கிறது. அப்ப சாதாரணமாக சொல்லும் பொழுது புறமனத்தை மனம் என்றும் அகமனத்தை புத்தி என்றும் சொல்லுவோம். அப்ப மனோபலத்தை அதிகரிப்பது எப்படி என்றது இன்னொரு விதத்திலே புத்தியின் பலத்தை அதிகரிப்பது எப்படி என்று பொருள்படும். இவ்வளவும் பார்த்ததன் பிற்பாடு இப்போ எங்களுடைய கீழத்தைய விஞ்ஞானம் மனம் என்பது இங்கே இருக்கிறது என்று சொல்கிறது. நான் என்று நாங்கள் கதைக்கும் போது சாதாரணமா கையை காட்டுறோமே, இஞ்ச இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், இஞ்ச இந்த இடத்துல நான் என்று சொல்லி இப்படி கையை காட்டுறேன், நான் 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 என்று காட்டுறேன். நான் இயல்பாவே போவோம் எல்லா மனிதர்களுக்கும். பகவான் ரமண மகரிஷி திருவண்ணாமலையிலே வாழ்ந்த ஒரு மிக பெரும் மகான் ஞானி. அவர் சொல்றார், இந்த நடு சமச்சீர் அச்சிலே இருந்து பெருவிரல் அளவு தூரத்துல வலது பக்கம் இருக்கிறது ஆன்மீக ஹிருதயம், தான் மனம் இருக்கிற இடம். இது விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டது, விஞ்ஞானத்தால் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க இயலாது. இது சூ அதிசூக்ஷ்மமானது. உயிரியல்ல இருக்கிற இதயம் இடது பக்கம் துடிக்கிற இதயம், இந்த மனம் வலது பக்கம் பெருவிரல் அளவு தூரத்துல இருக்கு. ஆன்மீக ஹிருதயம் அதான் அந்த மனம் இருக்கு. இப்ப புத்தி என்றது எண்ணங்கள் சிந்தனைகளுடைய இருப்பிடமாக இருக்கிறது. புத்தியினுடைய ஒரு ஸ்தூலமான வெளிப்படையான ஒரு வடிவத்தை தான் நாங்கள் மூளை என்று சொல்கிறோம். ஆனா ஆழமா பார்த்தா மூளையும் புத்தியும் ஒன்று அல்ல, மனமும் மூளையும் ஒன்று அல்ல. இந்த இடத்துலதான் மேலத்தேய உளவியல் தத்துவமும் விஞ்ஞானமும் கீழத்தேய விஞ்ஞானமும் வேறுபடுகிறது. அப்போ அந்த அடிப்படையிலே இந்த மனோபலத்தை அதிகரிப்பது எப்படி என்று பார்த்தால், அந்த புத்தியினுடைய பலத்தை அதிகரிப்பது என்பது புத்தி மேலோங்கி இருக்கும் பொழுது நாங்க நேற்று பார்த்த மனம், அந்த புறமனம், உணர்வுகள் வந்து அங்க எடுபடாது. நேற்று பார்த்த சூழல் உணர்வுகள் மேலோங்கி இருக்கு, புத்தி மந்த புத்தி மழுங்கி போச்சு. அப்படியே உணர்வுகள் எல்லாம் மேலோங்கி புத்தியை அமர்த்தி போச்சு. அப்ப இந்த புத்தி பலமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் மனோபலத்தை அதிகரிப்பது எப்படி என்பதற்கு முதலாவது வழிமுறை, நான் சரியா இருக்கணும்.
நான் நல்லவனாக இருக்க வேண்டும், நான் அறத்தின்படி நடக்க வேண்டும், நான் எந்த பிழையும் விடக்கூடாது. தெரியாம செய்தா அது பிரச்சனை இல்லை, ஏன்னா தெரியாது செய்து போட்டேன், ஆனா இனிமே செய்ய மாட்டேன். இந்த மண்டபத்துக்குள்ள பாதணிகளோடு செருப்புகளோடு வரக்கூடாது. ஆனா ஒருவர் எங்கட கலாச்சாரம் தெரியாதவர் உள்ள வந்துட்டார், அது தெரியாது, அது பிள்ளையே இல்லை, அது தப்பே இல்லை, அது பாவமே இல்லை. ஆனா தெரிஞ்சு கொண்டவர் இல்லை நான் வருவேன், நீங்க முடிஞ்சா என்னன்னு செய்து பாருங்கோ என்று வாரன்னா அது தவறு. அப்ப நாங்கள் எங்கட வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு பிழைகளே செய்யாமல், தவறுகளே செய்யாமல், பாவங்களே செய்யாமல் அறத்தின்படி தர்மத்தின்படி சரியாக நடக்கின்றோமோ அதுதான் மனோபலத்துக்கான பிரதான ஒரு அடிப்படை காரணம் என்று சொல்லலாம். முதலாவது எங்களோட சாஸ்திரங்கள் அதனை தெளிவாக வரையறுக்கின்றன. சரி, நான் எந்த தப்புமே செய்யல, எந்த பிழையுமே செய்யல, நான் நல்லவனாக வாழ்கிறேன், நல்ல மனிதனாக வாழுகிறேன், நாலு பேருக்கு உதவி செய்கிறேன், அறத்தின்படி நடக்கிறேன். ஆனா எனக்கு பலம் இல்லாம இருக்கு, மனோபலம் இல்லை, துணிச்சல் இல்லை, எனக்கு எதுக்கும் தயக்கமா கிடக்கு, பயமா கிடக்கு என்ற பிரச்சனை இருக்குன்னு வைப்போம். அப்ப அவர் நல்லவராக இருந்து கொண்டு அறத்தின்படி இருந்து கொண்டும் அவருக்கு மனோபலம் குறைவாக இருக்கிறது என்றால், இரண்டாவது விஷயம் அவருடைய புத்தியிலே இருக்கக்கூடிய எண்ணம். என்ன எண்ணம்டா, என்னால இயலாது. நாங்க நேற்று அது பட்டும் படாம பார்த்திருந்தோம். என்னால முடியாது, தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை என்பது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்பது ஒரு எண்ணம், அது புத்தியிலான் இருக்கு அந்த விஷயம். உணர்வுகள் மனதுக்கும் அதுக்கும் உணர்வுகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. என்னால முடியாது, என்னால இயலாது என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அப்ப இதை எப்படி சொன்ன உடனே அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது, என்னால் முடியும் உடனே சிலர் யோசிக்கலாம், என்ன கதைக்கிறீங்க நீங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது, அதுபடிதான் அவையால முடியும். பள்ளிக்கூடத்துக்கு போய் பாருங்க, பிள்ளைகள் இருக்கிற மார்க்ஸும் அவைண்ட இது, அதை நாங்கள் எல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிறோம். மெல்ல கற்போர், மந்த புத்தி உடையோர், அப்படி இப்படி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கிறோம். எமது சாஸ்திரங்கள் இவற்றை, இந்த எண்ணக்கருவை அடியோடு மறுக்கின்றன. மந்த புத்தி உடையவர் மக்கு என்று சொல்லி ஒருத்தர் இல்ல. தமோ குணமா ஒரே எரும மாட்டுத்தன்மையா ஒரே மந்த புத்தியோடு இருக்கிறார் என்று சொல்லி ஒருத்தர் இல்லை.
இப்ப மந்த புத்தியோடு அல்லது சிந்திக்க முடியாத ஆற்றலோடு அல்லது ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு காரணமான எண்ணத்தோடு ஒருவர் இருக்கிறார் என்றால் அது அவருடைய எண்ணமே தவிர இயல்பில இயற்கையில அது அவ்வாறு இல்லை. அது அவருக்குள்ள ஆழமா அந்த எண்ணம் இருக்கென்றால் அதுக்கு காரணம் போன பிறவி அல்ல அதுக்கு முதல் பிறவியிலே ஒரு பேச்சுக்கு அவர் மனிதனா பிறந்து இந்த தாழ்வு மனப்பான்மைக்கே மூழ்கி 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 ஏற்கனவே தாழ்வாக இருந்தவர் இன்னும் முடியா முடியான யோசிச்சு இன்னும் தாழ்த்தி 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 போய் அடுத்த பிறவியில வந்து பிறந்திருக்கிறார். அப்ப அவர் அங்க ஒரு மந்தமா தான் பிறந்திருப்பார். ஆனா அந்த மந்தம் இயற்கையானது அல்ல. அந்த இடத்துல அவர் என்னால் முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையா புத்திபூர்வமாக என்னால முடியும், முடியாத ஒன்று இல்லை இந்த நச்சுக்கொண்டு அவர் செய்வாராயிருந்தால் அவர் பெரிய அறிவாளியாக வருவார். பாடசாலையில ஆசிரியரால இவன் மக்கு, இவனுக்கு படிப்பிக்க இயலாது, நீங்க வீட்டை வச்சு படிப்பீங்கன்னு பெற்றோருக்கு சொன்ன ஒருவர் தோமஸ் அல்வா எடிசன். இவனுக்கு படிப்பிக்க இயலாது வீட்டை வச்சிருக்கோம். மின்குமலை கண்டுபிடிச்சு இன்றைக்கு நாங்க பயன்படுத்துறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை முயற்சி செய்து ஆயிரமாம் தடவை கண்டுபிடிச்சிருக்கார் ஒரு மின்குமிழ். அவர் படிச்ச காலத்துல பாடசாலை வகுப்புல முதலாம் பிள்ளை ரெண்டாம் பிள்ளை என்று நிறைய புள்ளிகள் எல்லாம் பெற்று எத்தனையோ பேர் வாழ்ந்திருப்பினும் செத்திருப்பினும். இப்ப அவன் பேரும் தெரியா ஊரும் தெரியா. Thomas Alva Edison. அப்ப என்னால முடியும் என்ற எண்ணம் இருக்குமாக இருந்தால் அது அவருடைய இதை மீறி அந்த இறைவன், இறைவன் அருள், இயற்கை, பிரபஞ்சம் அவரூடாக செயற்படும். நான் இப்ப சின்ன பிள்ளையார் பொதுவா திரைப்படங்கள் பார்த்தால் பக்தி திரைப்படங்கள்ல கல்வியா செல்வமா வீரமா சரஸ்வதி சபதம் படம் பாத்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஊமை வாய் பேசுறார். விஞ்ஞானம் கைவிட்டுடும், இவருக்கு வாய் பேச முடியாது, இந்த குறைபாடு அந்த குறைபாடு அது இது, இவருக்கு அந்த இசம் இருக்கு இந்த இசம் இருக்கு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. ஆனால் இதெல்லாத்தையும் அதான் எங்களுக்கு நாயன்மார்கள் மகான்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கும் போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, நம்ப இல்லாம இருக்குது. என்ன சொட்டுன வேதியன் சோதிவானு படிச்ச உடனே கல்லு தப்புமா இருந்தது, யாருக்கு கதை விடுறீங்க, இதெல்லாம் நம்பக்கூடிய மாதிரி இருக்கா என்றுதான் நாங்கள் இப்ப நினைக்கிறோம். அற்புதங்கள் என்று சொல்ற எல்லாம் இதெல்லாம் நடக்கல, சும்மா கதை விட்டுருக்கணும், இது புராணங்கள் எல்லாம் புழுகு மூட்டைகள். அப்படி இல்லை. இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையில இந்த ஒட்டுமொத்த உலகமே போனதால அன்றைய காலத்துல இருந்த அந்த பக்தியும் அந்த சிந்தனையும் அந்த வழிகாட்டலையும் எங்களால நம்ப முடியாம இருக்கு. அப்ப குறிப்பா இந்த விதத்துல பாக்க இப்ப வந்து ஒரு மேலோட்டமான வாழ்க்கை முறைக்கு நாங்க வந்துட்டோம். இப்ப போக போக இன்னும் அப்படி போய்கொண்டே இருக்கு. இதான் கலியுகம் என்று பேர்.
இன்னொரு விதமா சொல்ல போனா கீழத்தைய சிந்தனைகள் மழுங்கடிக்கப்பட்டு இல்ல மண்ணுக்கடியில கீழடிக்குள்ள போய் மேலத்தைய சிந்தனைகள் மேலோங்கி நிக்குது. இப்ப மேலத்தைய சிந்தனைகள் பிழையண்டு இல்ல, ஆனா மேலத்தைய சிந்தனைகள் ஆரம்ப நிலை. இதை சொன்னா மேலத்தையத்தை பின்பற்றக்கூடிய அல்லது ஏனைய சமயங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை கேட்கிறவர்களுக்கு சில நேரம் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனா ஆழமா எல்லா சமய நூல்கள் எல்லாவற்றையும் படித்து பார்த்தால் சைவ சமயம் என்று நாங்கள் ஈழத்திலே அழைக்கின்ற உலகளாவிய ரீதியிலே இந்து மதம் என்று அழைக்கப்படுகின்ற சனாதன தர்மம், அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எவ்வளவு ஆழமாக சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அந்தளவு ஆழம் வேறு எங்கும் இல்லை. அதனாலதான் சனாதன தர்மம், இந்து மதம், சைவ சமயம் எல்லா சமயங்களையும் அரவணைக்கிறது. பொதுவா நாங்க சொல்லுவோம் பேச்சு வழக்குல, எம்மதமும் சம்மதம். எல்லா சமயங்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா பண்பாடுகளையும் எல்லா கலாச்சாரங்களையும் எல்லாவற்றையும் அரவணைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெரும் கடலாக இருக்கிறது. அதாவது ஆழமாவும் இருக்கு. மற்ற மற்ற சமயங்கள் காட்டுகிற வழிமுறையும் எல்லாம் சரியானவை, ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா அந்தந்த நிலைகளிலே அவை வழிகாட்டுகின்றன. அப்ப அப்படி பார்க்கும் பொழுது இந்த மனதுக்கு இருக்கக்கூடிய சக்தி மிக அளப்பரியது. இப்ப இது முதல் இந்த இந்த எண்ணம் எங்களுக்குள்ள போகணும். உதாரணமா இப்ப நாங்கள் கீழத்தைய நாடு இந்தியா, இலங்கை இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வெள்ளக்காரரை கண்டோன்னா, வெள்ளத்தோல் வெள்ளக்காரரை கண்டோன்னா நாங்களுக்கு அவை உயர்த்தி தான் பாக்குறது. ஏன் உயர்த்தி பார்க்கணும்? எங்களோட மனசுக்குள்ள சின்ன வயசுல இருந்து எல்லாரும் இதை கொஞ்சம் யோசிங்க, நான் சொல்றதை. சின்ன வயசுல இருந்து எங்களோட மனசுக்குள்ள போடப்பட்ட விஷயம், வெள்ளக்காரன்டா காசு நிறைய இருக்கும். அது இப்ப பாத்தீங்கன்னா யூகே பவுண்ட்ஸ்ண்டா நானூறு டாலர்ல போட்டுட்டோம்டா எவ்வளவு காசு கூட. அப்ப காசு பொருளாதார வளர்ச்சி மேலோங்கி இருக்கு. வேண்டா பண்பாடு தெரிஞ்சாங்க. அப்ப நாங்க என்ன பண்பாடு தெரியாத பட்டிக்காடுகளை இப்ப பார்த்தா பொதுவா அலுவலகங்கள்ல நீங்களும் உங்களை பற்றி நீங்க யோசிச்சு பார்க்கலாம். யார் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்கலாம். வெள்ளக்காரர்கள் ஆட்டோமேட்டிக்கா நாங்கள் ஒரு பணிவு, ஒரு அடக்கமா அதுக்கு மரியாதை கொடுக்கணும். நான் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல வரையில, ஆனா ஏன்டா ஏற்கனவே போடப்பட்ட கருத்துக்கள் சிந்தனைகள் அப்படி இருக்கு, அப்படி யோசிக்க தேவையில்லை. சரி, வெள்ளக்காரனுக்கு மாறி இருக்கும். எங்களை பார்த்தோம் இவங்க எல்லாம் இந்து மத தர்மத்திலிருந்து வருகினோம், அப்பா எல்லாம் வெஜிடேரியன்ஸ், தூய சைவ உணவா இருக்கணும், ஆன்மீகத்துல ஆழமாக்கணும் அவன் கூப்பிடுவான். இப்ப இந்தியால போய் ஆசிரமங்களை பாத்தீங்கன்னா எல்லாம் வெள்ளக்காரரா நிரம்பி வழியினா. எங்கடாக்கள் இப்ப நல்லா மச்சம் மாமிசம் எல்லாம் சாப்பிட்டு ஆட்டிறைச்சி கோழிறைச்சி மாட்டிறைச்சி எல்லாம் அடி அடிச்சு தள்ளினோம். நவராத்திரி என்றாலும் பரவாயில்லை. அதே இப்ப நிறைய இதெல்லாம் உணவகங்கள் திறந்திருக்கணும். மாமிச உணவகங்கள் எல்லாம் பாக்குற சமூக வலைத்தளங்கள்லயும் விளம்பரங்கள்லயும் எல்லாம் விலை மலி மலிவா கொடுக்கணும் நவராத்திரி காலத்துல. அது தெரிஞ்சோ தெரியாம நடக்குது, அது வேற விஷயம்.
நவராத்திரி காலத்துல நிறைய பேர் சாப்பிடவே மாட்டேன் தானே. அப்ப அதுக்கு இருக்கிற கையிருப்ப முடிக்கணும் காவில குறைச்சி விற்கிறோமோ தெரியாது. அப்ப என்ன சொல்ல வருகிறேன் என்றா, ஆனா வெள்ளக்காரர்கள் நிறைய பேர் சைவ உணவுக்கு மாறி வருகிறோம், இன்னும் கடுமையா நிக்கணும். ஐரோப்பியர்களை எடுத்தீங்கள் என்றால் வீகன் அல்லது வெகான் என்று சொல்லி பால் உற்பத்தி பொருட்களை கூட சாப்பிட மாட்டினோம். பால், நெய், இந்த பட்டர், மாஜரின் போன்ற இதையுமே சாப்பிட மாட்டோம். ஏன்னா பால்ல பாலை நாங்க கஷ்டப்படுத்தி செய்யறோம், ஒரு விலங்கை வருத்தி எடுக்கிறதுன்னு சொல்லி அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இதுல என்ன விஷயம் என்றால், இந்த மனோபலத்தை அதிகரிப்பது என்பது எங்கட மனசுக்குள்ள சின்னல இருந்து போடப்பட்ட விஷயங்கள், முற்பிறப்புல போடப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் போய் எங்களை வந்து ஒரு அமர்த்தி வச்சிருக்கு. உன்னால முடியாது, உனக்கு இவ்வளவுதான், நீ இப்படித்தான், இதன் போட்டு அடிச்சு அமர்த்தி வச்சிருக்கு. அதுல இருந்து விடுபட்டு வெளியில வரணும். அதான் உண்மையான விடுதலை. ஒருவர் பெண்ணாக பிறந்தோன்னா அது ஒரு அடுத்த அமக்கு, பெண் அடக்குமுறை. ஆணால முடியும், பெண்ணால முடியாது, அது கூட கிடையாது. ஆண் பெண் என்றது உடலுக்குத்தான். அப்ப ஆத்ம தத்துவத்தோடு நாங்கள் இணைந்திருப்போமாக இருந்தால் ஆத்ம தத்துவத்திலே ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. ஆனா உடலோடு நாங்கள் எங்களை அடையாளப்படுத்தி வாழ்வோமாக இருந்தால் ஆண் பெண் என்ற வேறுபாடு இருந்தே தீரும். அது இருக்குமாக இருந்தால் இதெல்லாம் அப்படியே இதுதான் மாயை என்று சொல்றோம், ஒரு பொய்த்தோற்றம். இந்த வேறுபாடுகள் எல்லாத்தையும் கடந்து ஆழமாக செல்லும் பொழுது மனோபலம் தானாவர். ஆத்ம பலம் என்று பேர். மனோபலம், புத்தியின் பலம், ஆத்ம பலம் எல்லாம் ஒன்றுதான். அப்ப நேற்று நாங்க மனதில் உறுதி வேண்டும் என்றதை பார்த்தோம் என்னன்னா, அந்த உணர்வுகளுக்குள்ள மாட்டுப்படாம உறுதியா இருக்கணும் என்று பார்த்தோம். அந்த மனதில் உறுதி என்றது கூட இந்த மனோபலத்துக்கான ஒரு ஆதரவான விஷயம்தான். மனதில் உறுதி இல்லாட்டி மனோபலத்தை அதிகரிக்க முடியாது. அதான் நான் நேற்று அதை பார்த்து இன்றைக்கு இதை பார்க்கிறேன். அப்ப ரெண்டாவது விஷயம், எங்கட எண்ணத்தை நாங்கள் மாற்ற வேண்டும். என்னால் முடியும், I can, we can, எங்களால் முடியும், நம்மால் முடியும். இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியில வந்தோம் என்றா தான் மனோபலம் அதிகரிக்கும். இது ரெண்டாவது. மூன்றாவது அனுபவம். தடைகள் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் நாங்களும் அந்த தடையை எப்படி தாண்டலாம் என்றதை யோசிப்போம். வாழ்க்கையில சின்ன தடை வந்தது என்றால் அதை சின்னனா தாண்டணும், பெரிய தடை வந்தா பெருசா தாண்டணும். அப்ப எவ்வளவு, அப்ப நாங்க இறைவன்கிட்ட போய் உண்மையில கும்பிடணும், எனக்கு நிறைய தடைகளை தா, அதுவும் சின்ன சின்ன தடைகளை தராத, பெரும் தடைகளை தா, அப்பதான் எந்த மனோபலம் அதிகரிக்கும். ஓ அப்படியா?
ராமாயணத்துல சுயம்பரம் நடக்கும் பொழுது ராமபிரான் வில்ல வளைக்கோணும், வில்ல முறிக்கோணும், உடைக்கோணும். அப்ப அந்த சீதா அம்மா காதல் வயப்பட்டுட்டா. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால், காதல் வயப்பட்டு உணர்வு மேல், காதலும் உணர்வு உணர்வு மேலோங்கினோன்ன அவ கும்பிடுறா, ஐயோ இந்த வில்ல வந்து இலேசானதா மாத்தி விடுகிறாய்வா, ராமன் வில்லை உடைக்க வேண்டும், அந்த வில்ல லேசா மாத்துன்னு சொல்றா, கும்பிடுறா. ஆனா கிராம மக்கள், அயோத்தி மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் இறைவனிட்ட வேண்டினம், இந்த வில்லை வளைக்கக்கூடிய, வில்ல முறிக்கக்கூடிய பலத்தை ராமனுக்கு கொடு. ரெண்டுக்கும் வித்தியாசம். ரெண்டு செயலும் ஒன்றுதான், வில்ல முறிக்கிறது. இப்ப வில்லுன்றது தடை என்றால் சீதாம்மா என்ன வேண்டுகோள் விடுக்கிறா? தடையை சின்னனா மாத்து, சின்னனாக்கு. ஊர் மக்கள் என்ன சொல்லினோம்? தடை அப்படியே இருக்க ராமன் பலத்தை கூட்டு. அதைத்தான் நாங்க செய்யணும். ஏன்னா ஊர் மக்கள் தெளிவா இருக்கிறோம். இது காதல் வந்து உணர்வு வந்து சிந்தனைய மழுங்கடித்து போட்டது. அப்ப அந்த வில்லு பலமா இருக்கு, எவ்வளவுக்கு பலமா இருக்கும் அவ்வளவுக்கு ராமட்ட பலம் கூட வேணும். இன்றைக்கு நடந்த ஒரு சின்ன சம்பவம். இதுல சின்ன ஒரு நாங்கள் ஒரு வேலி மாதிரி அடைப்பு மாதிரி ஒரு ஒரு படலை மாதிரி ஒன்றை வச்சிருந்தோம். அந்த கம்பி கட்டுகள் கலண்டு கடும் காத்தடிக்குது தானே, காத்துக்கு அது விழுந்துட்டு இப்ப விழுந்துட்டு. இப்ப நான் வந்து பார்த்தேன், நான் வெளியில போயிட்டு வந்தேன், வந்து பார்த்தா அப்படியே விழுந்து கிடக்கு. ஒருத்தர் நடவடிக்கை சரி என்ன செய்யலாம்னு வந்து பார்த்துட்டு முதல் எடுத்து வச்சு பார்த்தேன். திருப்பி இருக்கு அப்படியே வச்சு கொஞ்சம் இறுக்கி அமர்த்தி வச்சு பார்த்தேன். அங்கால போய் திருப்பி விழுகுது. முதலாவது சரி வரையில. அப்ப நீ என்ன செய்வோம், இந்த படலை இந்த இதுக்கு வந்து அதுல ஒரு மரக்கதிரை ஒன்று இருக்கு, மரக்கதிரை, அதை அதுக்கு சப்போர்ட்டா ஆதரவா வைப்போம். அப்ப அதுக்கு விடாது, காத்துக்கு விழ. இப்படி கொண்டு வச்சுட்டு கதிரையை வச்சுட்டு அங்கால போயிட்டு இப்ப இந்த கொஞ்சம் வெளியில முடிச்சுட்டு இப்ப நல்லூர் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தா கதிரையும் சேர்ந்து விழுந்திருக்கு. அப்ப காத்துண்ட பலம் அவ்வளவுக்கு இருக்கு. அப்ப இப்ப என்ன செய்யணும், கதிரைன்ற பலத்தை கூட்டணும். பார்த்தா இஞ்சால ரெண்டு கல்லு கிடக்கு, பெரிய கல்லு, கொங்கிரீட் கல்லு, நாலஞ்சு கல்லு கிடக்கு. அப்ப அதுல ரெண்டு கல் எடுத்து இப்ப கதிரைக்கு மேல வச்சிருக்கு. இப்ப நீங்க இதுல பாத்தீங்கன்னா விழாவணிக்கிறார். அப்ப என்ன செய்ய இருக்கிற, முதல் சும்மா வச்சோம், பிறகு ஒரு பலமாக கதிரைய வச்சோம், பிறகு கதிரைக்கு பலமா கல்ல வச்சோம். இதுவும் விழான்னு நான் சொல்ல இல்லை, சரி இந்த ஆன்மீக உரை முடிய கடன் காது வேற அது விழலாம். அப்ப அடுத்து என்ன யோசிப்போம், ரெண்டு கல்ல வச்சோம், எனக்கு கதிரைக்கு மேல நாலு கல்ல வைப்போம். அப்ப அந்த காத்து பலமாக பலமாக தடை பெருசா வர வரத்தான் நாங்க பலத்தை கூட்டுறோம். இல்லாட்டி நாங்க கூட்ட மாட்டோம், சோம்பேறிகள் நாங்கள்.
ஆகவே இன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த தடை வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த கவலை வந்தாலும், எந்த சவால் வந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது, சந்தோஷப்பட வேண்டும். ஏன்? இறைவன் எனக்கு என்னுடைய மனோபலத்தை அதிகரிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். யுத்தங்கள் நடக்கிற பூமியில எடுத்தீங்கன்னா எதிரி பலகீனமா இருப்பான், மற்ற தரப்பு பலமா இருக்கும். யுத்தம் நடந்து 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 இந்த தரப்பு என்ன செய்யும்? பலம் கூட வந்துடும். இந்த தரப்பு பலமா இருக்கு, அது ராணுவ பலமா இருந்தானா, ஆயுத பலமா இருந்தானா, புலனாய்வு பலமா இருந்தா எல்லாம் அதிகரிச்சு. அப்ப அந்த விதத்துல இந்த மனோபலத்தை அதிகரிப்பதற்கு எங்கட சூழல், எங்களுக்கு நடக்கிற சம்பவங்களும் காரணமாக இருக்கின்றன. ஆகவே நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் அடிபட அடிபட மீண்டும் முயற்சி செய்ய முயற்சி செய்ய விடாமுயற்சி செய்ய விடாமுயற்சி செய்யவும் மனோபலம் அதிகரிக்கும். அப்ப இன்றைக்கு நாங்கள் மூன்று விதமான வழிமுறைகளை இந்த சிறிய நேரத்துக்குள்ள பார்த்திருக்கிறோம். எப்படி மனோபலத்தை அதிகரிப்பது. அப்ப வரக்கூடிய தடைகள் சவால்கள் எல்லாம் வரும் பொழுது நாங்கள் அவற்றை நேரான விதத்துல ஏற்றுக்கொள்வோமாக இருந்தால் அவை எங்களுடைய மனோபலத்தை அதிகரிக்கும். புடம் போடுதல். அதுக்கு முதல் ரெண்டாவதா பார்த்தோம் தாழ்வு மனப்பான்மை. என்னால முடியாது, என்ன இயலாது, முடியும். மூகம் கரோதி வாசாலம். நடக்க முடியாதவன் மலை ஏறுகிறான், பேச முடியாதவன் கவிதை பாடுகிறான். அப்படியான அற்புதம், அது சாத்தியம். அப்படி இப்போ இன்றைய காலத்திலே நிறைய பேர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடல் அவயவங்கள் இல்லாதவர்கள் கூட எவ்வளவோ சாதனைகளை செய்கிறார்கள். இப்ப இந்த எல்லா அவயவங்களும் உள்ளவர்கள் அப்படி யோசிச்சா, அப்ப இது எல்லாமே ஆழமா ஆள் மனதில இருக்கு, எங்கட அந்த மனோபலத்துல அந்த எண்ணத்துல இருக்கு. அடுத்தது நாங்க முதல்ல பார்த்தோம், முதலாவதா மனோபலத்தை எப்படி அதிகரிப்பது என்பது. இந்த மனம் என்பது, புத்தி என்பது, எண்ணங்கள் என்பது எவ்வளவுத்துக்கு உறுதியாக தெளிவாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த மனோபலத்தை அதிகரிப்பதற்கு நான் அறத்தின்படி வாழ வேண்டும். பிழை செய்ய பிழை செய்ய எங்கேயோ ஒரு மூலையில மனச்சாட்சி, அந்த மனச்சாட்சி என்றதான் புத்தி, மனச்சாட்சி உறுத்தும். மற்றவர்களுக்கு தெரியாம நான் பிழை செய்யலாம், எனக்கு தெரியாமல் நான் எப்படி செய்ய முடியும்? எனக்கு தெரியாம செய்தால் அது பிழையே இல்ல.
அப்ப எனக்கு தெரியாம இதையே நான் செய்ய முடியல. அப்ப அது எங்கேயோ ஒரு இடத்துல என்னுடைய ஆத்ம பலத்தை மனோபலத்தை இழுத்து விழுத்தும், குறைக்கும். ஆகவே நான் சரியாக நடக்க வேண்டும், பிழை செய்யக்கூடாது, நல்லவனாக வாழ வேண்டும். மனோபலத்தை அதிகரிப்பதற்கான முதலாவது வழி. என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும், தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது, இரண்டாவது வழி. மூன்றாவது, நிறைய விடயங்கள்ல ஈடுபட்டு நிறைய அனுபவங்களை பெறும் பொழுது, நிறைய தடைகள் வரும் பொழுது அவற்றையெல்லாம் நேராக எதிர்கொள்ள வேண்டும். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் எங்களுடைய பலகீனங்களை பலமாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு சவால்களையும் சந்தர்ப்பங்களாக மாற்ற வேண்டும். Threat should become opportunities. Strength, weaknesses, opportunities, threats, SWOT analysis. மேற்கத்தியத்துல சொல்ற விஷயம்தான். அப்ப அந்த மாதிரி நாங்கள் இந்த மூன்று அணுகுமுறையும் பார்த்தோம்னா எங்களுடைய மனோபலத்தை அதிகரிக்கலாம் என்று சொல்லி நாளைய தினம் சரி இவ்வளவுதான் மனோபலத்தை அதிகரிச்சாலும் இன்னொரு விஷயம் ஒன்று வந்து என்ன குழப்புது. இவ்வளவுதான் மனோபலம் இருந்தாலும் அந்த விஷயம் வந்தோம்னா ஆட்டம் காணுகிறேன். அது என்ன விஷயம்? பதட்டம், டென்ஷன், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ். நாளைக்கு நாங்க பார்க்க இருக்கிறோம் பதட்டம் வருவது ஏன். இனி அந்த தொடர்ச்சி இரண்டாவது கட்டமாக நடக்க இருக்கு. நாளைக்கு லக்ஷ்மி பூஜை ஆரம்பிக்கிறனால நாங்கள் அதை பார்க்க இருக்கிறோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ சிவகுருப்யோ நமஹ. ஹரி ஓம்.